மணல்மேடு சங்கர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதியாக பிற்காலத்தில் அறியப்பட்டவர். அஞ்சப்பர் வந்து சங்கருடைய நண்பர்கள் எல்லாரையுமே ஆள் வச்சு கையை காலை உடைக்கிற அளவுக்கு நடந்துடுது.
ம்
மேஜிஸ்ட்ரேட்டை போய்ட்டு சங்கர் ஓப்பன் கோர்ட்டில் கதறாப்புல.
ம்
போலீஸ் என்னை கூப்பிட்டு போகும்போதே வழியிலே என்கவுண்டர் பண்ணுற பிளானில் இருக்காங்க. சங்கர் எங்கே தப்பிச்சு போயிட்டாரு, அம்மா அப்பா காப்பாற்றிட்டாரு அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் பரவுது. 13 மாவட்டங்களில் வந்து டான் சங்கர் 27 வயசில் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. போலீஸ் பாதுகாப்பு கன்மேன் இல்லாமல் கோர்ட்டு மூலமாக சொல்லி ஏகே பாட்டி சொன்னோட 2 பேரும் அனுப்பிக்காங்க.
சரி.
ஆமாம், சங்கருடைய போஸ்ட்மார்ட்டம் பிரேத உடற்கூறு ஆய்வில் வந்து அவர் உடலில் புல்லட்லாம் இருந்ததை நிரூபித்தாங்க. திருவள்ளூர் காஞ்சிபுரம்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு ஆற்று மணல்லாம் வந்து அடி வேற காணும் தேடிட்டு இருக்குன்னு வச்சுங்க, அது வேறு விஷயம்.
ம் ம்
நீங்களாம் வந்து ஜிம்மில் பயிற்சி பெறுறதுக்கு அப்படின்ற வார்த்தை வரும்போது அது வேற ஒரு இடத்த நோக்கி போயிடுது இல்லை.
வேற மாதிரி போயிடுது. ம் ரவுடி
சமூகம்னாலும் ரவுடி ரவுடி தான். கத்தி எடுத்தவனுக்கு ரிசல்ட்டு கத்தி தான்.
கண்டிப்பா.
என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் சங்கர் சொந்தக்காரெல்லாம் தேடி பிடிச்சி எல்லாரையும் போலீஸ் விழுகுது. சங்கர் இருக்கிற இடமே தெரியல. ஊரை விட்டு ஓட வேண்டாம், இறங்கி செய்வோம்னு சொல்லிட்டு சங்கர் இறங்கணும் தான். வாண்டியார் சைடில் 4 பேர் மாட்டுறாங்க. அந்த முட்டறிவை வச்சு மணல்மேடு சங்கரை முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டீம் வேலை பார்க்குது.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். மிக மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விஷயங்கள், ஒவ்வொரு குற்றங்கள் அங்கங்கே நடந்துட்டு இருக்கு. அந்தந்த குற்றங்களின் பின்னணி என்ன, இவங்க யாரால உருவாக்கப்பட்டாங்க, எப்படி உருவானாங்கன்ற ஒரு பேர் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதை தான் வந்து நம்ம குற்ற புலனாய்வு நிகழ்ச்சியில பார்த்துட்டு இருக்கோம். ஸோ குற்ற புலனாய்வு பத்திரிகையாளர் நம்மிடையே இருக்கிறாங்க சேதுராமன் ஐயா அவர்கள். இவங்களை பத்தி சொல்லணும்னா நிறைய வருடங்கள் வந்து இந்த ஊடகத்துறையில சிறப்பு வாய்ந்தவராக விளங்கிட்டு இருக்காரு. நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லிட்டு வராரு. சொல்ல போனோம்னா நிறைய பிளாஷ்பேக் விஷயங்கள் எல்லாம் நம்ம கிட்ட சொல்லிட்டு வராரு. இன்னைக்கு சார் கிட்ட பேசலாம், என்ன சொல்ல போறாரு கேட்கலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தாயி, சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு மூத்த ஒரு பத்திரிகையாளரை வந்து நாங்க பாக்குறோம். எங்களுக்கு உண்மையிலே அவர் பொதுவா வந்து விளம்பரங்களை விரும்ப மாட்டேன்னு சொல்றாரு.
மூத்த பத்திரிகையாளரே வேண்டாம், பத்திரிகையாளர் அவ்வளோதான்.
நான் ஒரு முக்கியமான ஒரு நபரை பத்தி கேட்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசையா இருக்குது. மணல்மேடு சங்கர் சொல்றாங்க, டெல்டா கிங் சொல்றாங்க. இவர் வந்து இவரோட தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்காக இவர் வந்து போராடினாரு, களத்துல நின்னாரு, அவருடைய நிலை இப்படி துவங்கி இப்படி முடிஞ்சுது அப்படின்ட்டு ஒரு பெரிய ஒரு ஹிஸ்டரி அவரை பத்தி எடுக்கலான்ட்டு. ஸோ மணல்மேடு சங்கர் அப்படின்றவரை பத்தி தான் உங்ககிட்ட பேசலாம். எப்படி இந்த பேர் அவருக்கு வந்தது, எப்படி உருவானார் இவர், இல்ல உருவாக்கப்பட்டாரா, அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமம் தான் மணல்மேடு ஊராட்சி.
ம் சரி.
அந்த மணல்மேடு பகுதியை சேர்ந்த ஒரு ஏழை கூலி தொழிலாளி குடும்பத்தை சேர்ந்தவர்.
ம்
இவருக்கும் ரவுடித்தனத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை ஆரம்பத்தில்.
ஓ
இவருடைய அம்மா அப்பா கூலி தொழிலாளி, இவரும் கூலி தொழிலாளி. அங்கே வந்து காவிரி டெல்டா அந்த படுகை, ஆற்று படுகை இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்தில் வந்து மணல்லாம் ரொம்ப லாரியில் ஏற்றிட்டு போயிட்டு, இப்போவும் மணல் இல்லாதவங்க இல்லை ஊர்லன்னு வச்சுங்க.
ம் சரி சரி சரி.
திருவள்ளூர் காஞ்சிபுரம்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு ஆற்று மணல்லாம் வந்து அடி வேற காணம் தேடிட்டு இருக்குன்னு வச்சுங்க, அது வேறு விஷயம்.
ம் ம்
அந்த மாதிரி அங்கே நிறைய நடந்தது ஒரு காலகட்டத்தில். அப்படி நடக்கும்பொழுது அப்போ வந்து அங்கே கூலி தொழிலாளியாக இருந்த பல பேரில் சங்கரும் ஒருத்தர்.
ம் ஒருத்தர் ம்
அப்போ வெறும் சங்கர் தான். அப்படி இருக்கிற காலகட்டத்திலேயே வந்துட்டு ஒரு லாரியில் கிளீனராக போனால் கொஞ்சம் சம்பளம் கூடுதலாக இருக்கும், குடும்பத்துக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு லாரி கிளீனராகவும் இருக்கிறாரு.
ஆ ம்
ஒரு படிப்புலாம் ரொம்ப இல்லை.
படிக்கல ரொம்ப சரி.
ஒரு கட்டத்தில் வந்து டிரைவிங் கற்றுக்கிறாரு.
ம்
கற்றுக்கணும் ஆரம்பத்துலேயே கொஞ்சம் லாங் ட்ரிப்பு, அங்கேருந்து நாமக்கல் பக்கத்து மாவட்டம்லாம் போகிற அளவுக்கு லாரி ஓட்டுற அளவுக்கு பழகிறார். வருமானம் அதிகம்.
ம்
ஆளுடைய இது ஒரு வந்து இவருடைய ஆரம்பம். ஆளுடைய தோற்றம் வந்து ரொம்ப ஆஜானுபகவான தோற்றம்.
ஜெய்ஜாண்டிகா.
ஆமாம், நல்லா ஒரு உடற்பயிற்சி செய்யக்கூடிய ஒரு பழக்கம், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை.
ம் ம் சரி. ம்
அதனால் பொதுவாக வந்து ஆள் ஒரு மாதிரியாக சுமாராக இருந்தால் 4 பேர் இருக்க மாட்டாங்க, நல்லா இருந்தால் கூட இருப்பான் இல்லையா? அந்த மாதிரி சங்கர் கூட நிறைய பசங்கள்லாம் அந்த ஏரியாவில் வந்து எதுனா ஒரு விஷயம்னா, ரெண்டாவது ஜல்லிக்கட்டு அதில் கொஞ்சம் ஈடுபாடு.
ம் சரி. ம் ம் ம்
அதனால் சங்கர் கூட போனால் ஒரு மரியாதை இருக்குது, ஹைட்டு வெயிட்டு தனிப்பட்ட இந்த மாதிரி திறன்.
ம் ம்
அதனால் டீம் சேருது, டீம் இருக்குது, அப்படியே இருக்குது.
சரி.
இது ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. இப்போ எப்போ அந்த ரவுடித்தனம் அப்படின்ற கேட்டு அவருக்கு ஓப்பன் ஆகுதுன்னு கேட்டால், அந்த ஏரியாவில் வந்து மணல்மேடு ஊராட்சி மன்றத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு அஞ்சப்பர்னு ஒரு கேரக்டர், சரிங்களா?
ம் அஞ்சப்பர். ம்
அந்த அஞ்சப்பர் வந்துட்டு ஒரு சமூகத்தை சேர்ந்தவர். மணல்மேடு சங்கர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதியாக பிற்காலத்தில் அறியப்பட்டவர்.
சரி.
அதனால் வந்து அவர் அந்த சமூகம் சேர்ந்தவர் தான் இல்லையா?
சரி. ம்
இப்போ அவர் இல்லாத மாற்று சமூகத்தை சேர்ந்தவர் தான் அங்கே ஊராட்சி மன்ற தலைவர் அஞ்சப்பர்.
ம்
அவர் இவருக்கு ஏதோ ஒரு வகையில் நெருக்கமாக இருக்கார்.
ம் ம்
சங்கர் எதனா சொன்னால் கேட்குறது, நட்பாயிட்டாங்க.
ஏதோ வழியில இவங்க நட்பாயிட்டாங்க. ம்
அப்படியே போயிட்டுருக்கிற காலகட்டத்தில் தான் அஞ்சப்பருக்கு வேண்டப்பட்ட சிலர் வந்து அந்த ஏரியாவில் ஜிம்மு ஓப்பன் பண்ணுறாங்க.
சரி.
ஜிம்முனா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய ஜிம். அந்த காலகட்டத்திலேயே ரொம்ப வெயிட் லிஃப்ட்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணி கண்ணாடிலாம் செட் பண்ணி பண்ணுற அளவுக்கு ஜிம்மு.
ம் ம்
அந்த ஜிம்மு பார்த்து இவங்க வந்து லோக்கலில் வந்து கிரவுண்டில் போயிட்டு தரதண்டால் அடிச்சுக்கிட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
அது ஒரு மாற்றமாக தெரியவே எவ்வளோ ஃபீஸு என்னதுன்னு கேட்குறதுக்காக ஒரு குரூப் போகுது.
ம்
போகிற குரூப் எல்லாமே வந்து சங்கருடைய நண்பர்கள் தான்.
ம்
10 பேர் போகிறாங்கன்னா அதில் 5 பேர் சங்கருக்கு நல்ல அறிமுகமான பசங்க.
ம் ம் ம்
போய் கேட்கும்போது அவங்க வந்து இவங்கள, டேய் உங்களெல்லாம் ஊர் உள்ள சேர்த்தது தப்பு, இங்கே வந்து ஜிம்மில் சேர்த்து இருக்க முதல்ல கிளம்புடாங்கன்னு சொன்னோம்.
ஓ
இவங்க வந்துடுறாங்க.
சாதிய பாகுபாடு அங்கே பார்க்கப்பட்டது.
அதான் அதோடைய பொருள்.
சரி. ம்
போயிடுறாங்க. போயிட்ட பிறகு வந்து சங்கர்கிட்ட சொல்கிறாங்க.
ம்.
சங்கர் லாரி லோடெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 2 நாள் 3 நாள் ட்ரிப் அடிச்சுட்டு திரும்பி வந்ததுன்னு சொன்னதும் யாரா சொன்னதுன்னு நான் கேட்குறேன் வா அப்படின்னு சங்கர் போகிறாப்புல.
ம். ம்.
போயிட்டு சங்கர் இதே மாதிரி ஜிம்மில் ஜாயின் பண்ணால் எவ்வளோ கட்டணம் கட்டினதும் உங்களாலும் சொல்லி அனுப்பிச்சது போதாதா அப்படின்னு பதில்.
ம். ம்.
ஓ, ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை அதிகபட்சம் அந்த ஜிம்மு தரமட்டம் ஆயிடுது.
ம். ம். சங்கர் அடிச்சு துவைச்சிட்டாரு.
சங்கர் அடித்து உடைச்சிட்றாப்புல.
இல்ல, இது அஞ்சப்பரோட நேரடியான ஜிம்மா, அவரோட ஓன் ஜிம்மா, அவரோட
இல்லை இல்லை, அஞ்சப்பருக்கு நெருக்கமான
நெருக்கமானவர்களுடைய. ம்.
நண்பர் உறவினர் வேற.
சரி, அப்ப அஞ்சப்பரும் சங்கர நண்பர்கள் தெரியாதா இவருக்கு?
இல்லை, எல்லாம் தெரியும் தெரியலன்றதை தாண்டி நீங்களாம் வந்து ஜிம்மில் பயிற்சி பெறுறதுக்கு அப்படின்ற வார்த்தை வரும்போது அது வேற ஒரு இடத்த நோக்கி போயிடுது இல்லை.
வேற மாதிரி போயிடுது. ம்.
அதுக்கப்புறம் ஜிம் அடித்து உடைச்சிட்டு இந்த சம்பவம் நடந்ததை பற்றி எதுவும் ஒரு பெருசாக கண்டுக்கலாமல் கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்துட்டு அம்மா அப்பாட்ட சொல்லிவிட்டு மறுபடியும் லாரி எடுத்துகிட்டு லோடு ஏற்றிட்டு மறுபடியும் வெளி மாவட்டத்துக்கு போயிடுறாரு.
ம். சரி.
இந்த விஷயம் வந்து அஞ்சப்பர் காதுக்கு போகுது.
ம்.
அந்த ஜிம்மு நடத்தக்கூடிய ஆட்கள் போய் சொல்கிறாங்க.
ம்.
அஞ்சப்பர் வந்து சங்கருடைய நண்பர்கள் எல்லாரையுமே ஆள் வச்சு கையை காலை உடைக்கிற அளவுக்கு நடந்துடுது.
ம்.
சங்கருக்கும் ஒரு முத்திரை, ஒரு இது பண்ணணும், ஒரு அடையாளம், நம்ம யாருன்றதை பண்ணணும்னு சொல்லிட்டு அஞ்சப்பரே ஆளுங்களை அனுப்பி சங்கர் வீட்டை போயிட்டு அடிச்சு நொறுக்க சொல்கிறாங்க.
ம். ம்.
சங்கருடைய அம்மா அப்பாவை கொண்டு வந்து இந்த பாட்ஷா படத்தில் வர மாதிரி கம்பத்தில் கட்டி வச்சு ஊர் நடுவில் வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க.
அடிக்கிறாங்க. ம்.
வெளுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிடுறாங்க. பொழுது சஞ்சிடுது. அதுக்கப்புறம் ஊர் மக்கள் அவங்கள அங்கேருந்து கயிறுலேருந்து கட்டி கொண்டாந்து வீட்டில் உட்கார வைக்கிறாங்க. இவங்களை கம்பத்தில் வச்சு அடிக்கிற அதே நேரத்தில் வீட்டில் நுழைஞ்சு இருக்கும் போல் வந்து வீட்டை அடித்து சூறையாடிட்டு போயிட்டாங்க.
ம்.
வீட்டில் ஒரு பொருளும் இல்லை. ஏற்கனவே அது ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அந்த வீட்டில் அதிகபட்சம் தான் சின்ன வானொலி பெட்டி அந்த மாதிரியான தான் இருந்திருக்கும்.
சரி சரி. ம். ம்.
எல்லாத்தையும் உடைச்சிட்டு போயாச்சு.
ம்.
இது சங்கர் லோடு போயிட்டு வரும்போது வர்ற வழியிலேயே ஊர் மக்கள் கூப்பிட்டு சொல்லிடுறாங்க.
ம். ம்.
வீட்டுக்கு போயிட்டு அம்மா அப்பாட்ட கேட்குறாரு. அவங்க ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா, ஏன்னா சங்கர் எதனா பண்ணிட போகிறாப்புலன்னு ஆயிடுச்சா.
ம்.
இந்த விஷயம் வந்து நேராக சங்கர் இவர்கிட்ட போகிறார்.
ம்.
யார்? அஞ்சப்பர்கிட்ட.
அஞ்சப்பர்கிட்ட போறார்.
இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க, நீங்கள் ஒரு நியாயம் சொல்லுங்கள் அப்படின்னு.
ம்.
அம்மா போகலை அப்படின்னு அம்மா அப்பாட்ட சொல்லிவிட்டு அவர்கிட்ட கேட்கறதுக்காக வீட்டில் அம்மா அப்பாட்ட சொல்கிறாப்புல.
சரி. ம்.
அது வரைக்கும் சங்கர் வந்து சாதா சங்கராக தான் இருக்காப்புல, தாதா சங்கர் இல்லை இருக்காப்புல.
ம். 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 ம்.
அவங்க அம்மா அப்பா இல்லைப்பா சொன்னதே அஞ்சப்பர் தான், அதனால் போனேன்னா சிக்கலாயிடும் அப்படின்னு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள அம்மா அப்பா மகன் சங்கர் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த வீட்டை வந்து சுற்றி கெரசின் ஊற்றி கொளுத்துற வேலையில் ஒரு குரூப், சங்கர் எப்போ வராப்புலன்னு காத்திருந்த குரூப்பு பண்ணுது.
ஓ, சரி சரி சரி. ம்.
அதிலேருந்து அம்மா அப்பா பத்திரமா வெளியே கொண்டாந்துட்டு இவரும் எஸ்கேப் ஆயிடுறாரு. சங்கர் எங்கே தப்பிச்சு போயிட்டாரு, அம்மா அப்பா காப்பாற்றிட்டாரு அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் பரவுது.
ஓகேங்களா? அந்த நேரத்தில் பரவுது. ஆனால் சங்கர் எங்கே போனார் யாருக்கும் தெரியாது.
சரி.
அம்மா அப்பா கொண்டு எங்கே வச்சாருன்னு தெரியாது.
ம் ம்
சங்கர் திரும்பி அந்த லாரி லோடிங் வேலைக்கு போகலை. ஏன்னா போனால் இவங்க கண்ணில் மாட்டிப்போம்.
ம் ம்
சங்கருக்கு அப்படி நிலைமை என்ன இருந்ததுன்னா, இவங்ககிட்ட மாட்டிக்கிட்டால் நம்ம காலி.
ம் ம்
ஏன்னா சிங்கிள் மேன், நம்ம பெரிய டீம்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு அம்மா அப்பா கொண்டு போய் எங்கேயோ பாதுகாப்பாக வச்சுட்டு இவரும் லாரி அந்த லோடிங் போகாமல் டிரைவிங் போகாமல் எங்கேயோ சுற்றிட்டு இருக்கார்.
ம்
சுற்றிட்டு இருக்கும்போதே தான் இது இப்படியே போயிட்டு இருந்தால் அதுக்கு வழி இல்லை, இது எதனா ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்லேயே கேப்ரியல்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர், பெரியவர்னு சொல்லுவாங்க அவரை.
ம் பெரியவர், ம்.
அவர் வந்து அந்த காலகட்டத்திலேயே 2000 அந்த பீரியட்ல வந்து டபுள் மர்டர் கேஸில் அந்த ஊரில் வந்து அவர் பேர் வந்து ரொம்ப புகழ்பெற்ற பெயர்.
பெரியவர் இன்னைக்கும் இருக்காரு.
இன்றைக்கி இருக்கார், சிறையில் தான் இருக்காருன்னு வச்சுங்களேன்.
ம்.
ரெட்டை கொலை வழக்கில் ஆயுள் தண்டனையில் இருக்கார்.
சரி.
அவர்கிட்ட போயிட்டு சங்கர் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி விஷயம் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து சமாதானம் மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தி எதுவும் நானும் எதுவும் பண்ண மாட்டேன், அவங்களும் எதுவும் பண்ணாமல் சரின்னு சொல்லிட்டு இவருடைய அஞ்சப்பருடைய இடத்துக்கு வர சொல்கிறாங்க.
ம் ம். சரி. ம்
கேப்ரியல் வந்து சங்கரை கூப்பிட்டு போகிறார். சங்கர் கூட ஒரு 3 பசங்க 4 பசங்க அதிகபட்சம் பயந்து தான் வராங்க. ஏன்னா அஞ்சப்பர் வந்து இவ்வளோ பெரிய ஆள், அவர் கூட இருக்கிற டீமும் பெரிய டீமு, அதனால் பயந்து தான் வராங்க சங்கரோட வந்தவங்க.
ம் ம்.
அவரு அஞ்சப்பர் கூட வந்து 20-30 பேர் மேலே அந்த இடத்துல இருக்காங்க. அது ஒரு மில்லு.
சரி.
அந்த மில்லில் உட்காந்து பேச்சுவார்த்தை.
ஆஹா.
கேப்ரியல் இப்படி உட்காந்துட்டு இருக்காரு, அஞ்சப்பர் இப்படி உட்காந்துட்டு இருக்காரு, சங்கர் நிற்கிறாப்புல அக்யூஸ்ட் மாதிரி.
ஓ. ம் ம்
கூட ஒரு 3 பசங்க அந்த பக்கம் அவங்க அஞ்சப்பர் சைடில் 30 பேர் அவங்க நிற்கிறாங்க.
ம்
பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும்போது அவர் வந்து அஞ்சப்பர் வந்து ஊராட்சி மன்ற தலைவர், ரெண்டாவது கொஞ்சம் செல்வாக்கு, எல்லா வகையிலையும் செல்வாக்கு.
ம் ம்.
பட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்கிறார், என்ன கேப்ரியல் அவன் வந்து ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்க, முடிச்சு விட்டு போகாமல் அப்படின்னு கேட்டதும் கேப்ரியலுக்கு வந்து திடீர்னு மைண்ட் ஒரு மாதிரியா மாறிடுது.
பெரியவருக்கு. ம்
ஆமாம், ஏ என்னையா பேசிகிட்டு இருக்கிறேன், முடிச்சு விடுங்கிற, அப்போ அவனை முடிக்க சொல்லிட்டா உன்னை அப்படின்னு நான் சொல்லி அவனை சொல்லி உன்னை முடிக்க சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டுறாப்புல.
ம் ம்.
கேட்டதான் வந்தாலும் யோசிக்கிறான், ஒரு அதிகபட்சம் ஒரு நிமிஷம்தான். சங்கர் நீ முடிச்சு விட்றான் முதல்ல அப்படின்னு தான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு 2 நிமிஷத்தில் அவருடைய கதை முடிஞ்சிருது. அஞ்சப்பர்
சங்கர் அஞ்சப்பர் கதையை முடிச்சிடுறாரு பெரியவர் சொல்லி.
முடிச்சாச்சு.
ம்
முடிச்சதும் அஞ்சப்பர் கூட அந்த அவ்வளோ பேர் சதறி ஓடிடுறான்.
ம்
எங்கள் இதை சாதாரணமாக பண்ணிட்டா நம்மளாம் ஏமாத்துறோம் ஓடிடுறான்.
ம்
ஓட்ட பிறகு அதுக்கப்புறம் தலைமறைவு சங்கர். சங்கருடைய ஃபேமிலியை கொண்டு போய் போலீஸ் வச்சுட்டு எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு பண்ணுறாங்க.
ம். சித்திரவதை.
அவங்களுக்கு தெரியல, அவங்க இன்னசென்ட்டு.
ம்.
என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் சங்கர் சொந்தக்காரெல்லாம் தேடி பிடிச்சி எல்லாரையும் போலீஸ் விழுகுது. சங்கர் இருக்கிற இடமே தெரியல. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து இதுக்கு மேலே நம்ம வந்து ஓடி ஓடி ஒளிஞ்சது சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு போய் ஆஜராயிடுறாப்புல.
ஆ.
ஆஜராகிட்டு தான் போலீஸு அது இதுன்னு போயிட்டு கோர்ட்டு கேஸுன்னு நடந்துட்டு இருக்குது. இது நடந்துட்டு இருக்க அதே காலகட்டத்தில் வந்து அஞ்சப்பர் இறந்தார் இல்லையா, அதுக்கு தீர்வு வேணும், பழிக்கு பழி வேணும்.
ம். ம்.
ரெண்டாவது இந்த ஜிம்மு அடித்து உடைச்சாங்கல்ல, அந்த ஜிம்முடைய ஓனர்ஸ் அவங்க 2-3 பேர் பார்ட்னர், அவங்க வந்து அஞ்சப்பருக்கு நடந்த அநீதிக்கு பதிலுக்கு பதில் பண்ணாதான் நம்ம ஊரில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த காலகட்டத்தில் புகழ்பெற்ற வாண்டையார் குரூப்பிட்ட போயிட்டு அவங்க விஷயத்த சொல்கிறாங்க.
ம். ம். சரி. ஆ.
சொன்னதுமே அவங்க வந்து அப்போ தான் அவங்களுக்கு அந்த விஷயம் தெரிய வருது.
ம்.
அவங்க உடனே கொதிச்சு போய் வாண்டையார் குரூப் வந்து சங்கருடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஒரு நண்பன், அவனை சாதாரணமாக முடிச்சு விட்டுறாங்க.
ம்.
முடிச்சவங்க வேறு வழி இல்லை, பதிலுக்கு எதனா பண்ணி ஆகணும், இல்லைன்னா நம்ம வந்து ஊரை விட்டு ஓடி ஆகணும். அந்த ஒரு நிலைக்கு சங்கர் வந்துடுறாப்புல.
ஆ. தள்ளப்பட்டுறாரு. ம்.
வந்ததுமே ஊரை விட்டு ஓட வேண்டாம், இறங்கி செய்வோம்னு சொல்லிட்டு சங்கர் இறங்கினதும் வாண்டையார் சைடில் 4 பேர் மாட்டுறாங்க.
ம்.
அடுத்தடுத்து கொலைகள், 4 கொலைகள் பண்ணதும் அந்த ஏரியா முழுக்க சங்கர் பிரபலமாயிடுறாரு.
சங்கர் பிரபலமாயிறார்.
சங்கர் பேரை சொன்னால் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை ஆகுது. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எல்லாமே வந்து சங்கரை தேடுறாங்க. இந்த காலகட்டத்தில் தான் அந்த இன்னொரு சைடில் வந்து முட்டை ரவின்னு ஒரு கேரக்டர், அது ஒரு நாள் பேசணுமோ, முட்டை ரவின்னு ஒரு கேரக்டரு, பூண்டி கலைசெல்வன் திமுக மாவட்ட செயலர், அவரால் வளர்க்கப்பட்ட ஒரு தாதா.
சரி. சரி, சரி. ம். ம்.
அந்த முட்டை ரவிக்கும் மணல்மேடு சங்கருக்கும் ஆகாது.
ம். ம்.
வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
சரி.
தொழில் ரீதியாகவும் இவங்களுடைய ஆளை வந்து அவங்க அட்டாக் பண்ணுறது, அவங்க ஆளை இவங்க அட்டாக் பண்ணுறது. ரவுடிசம் தொழில் ரீதியாக, நீங்கள் ஏதோ ஒரு விவசாய தொழில் கூலி தொழில்னு வச்சுக்காதீங்க, ரவுடிசம் தொழில் ரீதியாக இவங்க ஆளை அவங்க அட்டாக் பண்ணுறது, அவங்க ஆளை இவங்க அட்டாக் பண்ணுறது, அந்த மாதிரி 2 பேருக்குமே ஆகாது.
ம். சரி.
அந்த முட்டைரவியை வச்சு மணல்மேடு சங்கரை முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டீம் வேலை பார்க்குது.
சரி.
இதுக்கிடையில் வந்து வாண்டையார் குரூப்பில் 4 பேர் காலி, அஞ்சப்பர் நேரடியாக காலி.
ம்.
அப்புறம் வந்து அஞ்சப்பரால் வந்து இறங்குனாங்களே களத்தில், அந்த ஜிம்மு வச்சிருந்தாங்களே அந்த சைடில் வர ஒரு ஆள் காலி, ஜிம்மு ஓனர்ஸில் ஒரு ஆள் காலி.
ஆமா, ஆமா. ம். ம். சரி.
இப்படி தொடர்ந்து போயிட்டுருக்குது. ஒரு கட்டத்தில் போலீஸ் ரொம்ப டைட் பண்ணி இவரை பிடிச்சிட்றாங்க. யாரை? மணல்மேடு சங்கர் பிடிச்சிட்டு கோர்ட்டில் கொண்டு ஆஜர் பண்ணுறாங்க.
சங்கர். இப்பேற்பட்டவருக்கு நாலா பக்கத்துல வந்து எப்படி நெருக்கங்கள் வந்திருக்குமே. ஒன்று ரவுடிசம் பக்கத்துல இருந்தோம், இன்னும் அரசியல் அழுத்தம், ஒன்று போலீஸ் பக்கத்துல இருந்து. போலீஸ் கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவரோட கதை என்னாச்சு?
இல்லை, அரசியல் எழுத்துன்னா திமுகவுடைய திருவாரூர் மாவட்ட செயலர் பூண்டி கலைசெல்வன் மிகப்பெரிய ஒரு ஜாம்புவான், கட்சியிலேயே ஒரு நல்ல, ஏன்னா கலைஞருடைய சொந்த மண் இல்லையா, அதனால் வந்து ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு நபர்.
சரி. ம். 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 சரிங்க.
அவர் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
அப்போ மணல்மேடு சங்கர் இந்த அரசியலுக்கு அந்த இருந்த அந்த எதிர்வினைகள் சொல்கிறேன்.
சரி.
மணல்மேடு சங்கர் போயிட்டு நிறுத்தி அந்த பொதுக்கூட்டம் மேடைக்கிட்ட போயிட்டு, எனக்கு பேச ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு நிமிஷம் நான் பேசிட்டு போயிடுறேன் அப்படின்னு கேட்டு, சரி வாப்பா பேசுப்பா.
ம்.
அந்த மேலே ஏறினதுமே மக்கள்கிட்ட ஏகப்பட்ட வாக்குறுதிகள் கொடுத்துட்டு ஓட்டு வாங்கிட்டு போனீங்க, ஜெயிச்சிங்க, ஒன்றும் தொகுதி செய்யலை.
இதே நிலைமை நீடிச்சதுன்னா நான் வந்து சங்கராக இருக்க மாட்டேன். 3 மாதம் உங்களுக்கு டைம் பார்த்து நடந்துங்க அப்படின்னு ஓப்பனாக மேடையில் ஏறி மைக்கில் சொல்லிட்டு வந்த பிறகு தான் இது ரொம்ப அதிகமாகிடுச்சு.
பப்ளிக்லே சரி. ஓ,
அதாவது திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் நடத்தக்கூடிய கூட்டத்தில் மேடையில் ஏறி அவருக்கே வார்ன் பண்ணிட்டு போகிறாங்கன்னா ரவுடிசம் எப்படி இருக்குன்ற மாதிரி அதோடைய நீட்சி தான் வந்து உங்களுக்கு அவர் என்கவுண்டர் செய்யப்பட்டப்போ, அதாவது 13 மாவட்டங்களில் டான், டெல்டா மாவட்டங்கள் 13 மாவட்டங்களில் வந்து டான் சங்கர் 27 வயசில் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
சரி சரி. என்கவுண்டர். ம் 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 டெல்டா கிங்கோட வாழ்க்கை.
டெல்டா கிங் ஆட்டம், அது 2007.
ம். 7ல.
அப்போ வந்துட்டு கோர்ட்டில் போயிட்டு போலீஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க பிடிச்சி, கும்பகோணம் கோர்ட்டில் தான். அப்போ மேஜிஸ்ட்ரேட் கிட்ட வந்து சங்கர் கதறாப்புல.
ம்.
அதாவது சங்கருக்கு தகவல் வந்துடுச்சு.
சரி.
ஆமாம், ரொம்ப நம்பிக்கையான ஆட்கள் சொல்லிட்டாங்க. அவன் மேஜிஸ்ட்ரேட்டை போய்ட்டு சங்கர் ஓப்பன் கோர்ட்டில் கதறாப்புல, போலீஸ் என்னை கூப்பிட்டு போகும்போதே வழியிலே என்கவுண்டர் பண்ணுற பிளானில் இருக்காங்க, எனக்கு உரிய பாதுகாப்பு தரலாம், நான் போலீஸ் கூட போக மாட்டேன், இந்த கோர்ட்லேயே நான் ஒரு முடிவை தேடிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்ணுறாரு, முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலே அதை அந்த மாதிரி சம்பவம் அப்படி தான் அப்போ தான் முதல் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் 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 ம்.
என்னன்னு கேட்டால் ஏகே பாட்டிசனோட சங்கரை அனுப்பி வைக்கிறாங்க.
ஓ ஓ ஓ.
ஏகே பாட்டிசனோட எஸ்கார்டு போட்டு கோர்ட்டே வந்து உன்னை கொண்டு போயிட்டு சிறையில் அடைக்கிற வரைக்கும் கூட வருவாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க.
ம் ம். அவ்வளோ பாதுகாப்பா. ம். சரி சரி
போலீஸ் பாதுகாப்பு கன்மேன் இல்லாமல் கோர்ட்டு மூலமாக சொல்லி ஏகே பாட்டிசனோட 2 பேரும் அனுப்பி வைக்கிறாங்க.
சரி. ஆ.
அவ்வளவும் போயும் சங்கர் வந்து இறந்துடுறாப்புல. கோர்ட்டு கூட்ட ஜெயிலு கூட்டு போகிற வழியில்.
ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்கவுண்டர், கன்ஃபார்ம் என்கவுண்டர்.
ஆமாம், சங்கருடைய போஸ்ட்மார்ட்டம் பிரேத உடற்கூறு ஆய்வில் வந்து அவர் உடலில் புல்லட்லாம் இருந்ததை நிரூபித்தாங்க.
ம்
ஆனால் என்ன நடந்ததுன்னா, சங்கரை கொண்டு போகும்போது அந்த வேன் வந்து கவுந்துருது.
ம்
எப்படி கவுந்தது அது இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. வேன் கவுந்துருது. அந்த வேனில் பயணம் பண்ண போலீஸார் 8 பேரில் வந்து 6 பேர் படுகாயம், ஒருத்தர் 2-3 பேர் கையெல்லாம் உடஞ்சிடுச்சு.
ம் ம்
சங்கர் வந்து பிணம், உடம்புல புல்லட் இருக்கு.
ம் ம்.
இன்னமும் சங்கருடைய அந்த குடும்பங்கள், அவருடைய ஃபாலோயர்ஸ் எல்லாமே வந்து திட்டமிட்ட என்கவுண்டர் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
சரி.
போலீஸ் இன்னமும் வந்து அது என்கவுண்டர் இல்லை, விபத்தில் வந்து ஆயிடுச்சு.
விபத்து.
புல்லட் எப்படி பாய்ஞ்சதுன்னா, உள்ளே வந்து கன்மேன் வச்சுருந்தாங்க. அந்த புல்லட்டு வந்து அந்த கன்னு மிஸ்ஃபயர் ஆகி எல்லாருமே அடிச்சிருக்கு. நிறைய வேன்லாம் புல்லட்டு பாஞ்சிருக்கு. சங்கர் இருந்த பாயிண்டில் பாஞ்சிருக்குது.
ம்
அப்போ வந்து மிச்ச காயம்பட்ட போலீஸாக இருக்காங்கல்ல, அவங்களும் புல்லட்டு பாஞ்சிருக்கணும்ல, அவங்களுக்கு மட்டும் கை கால்லாம் சங்கர் மேல மட்டும் பாஞ்சிருக்கு.
ம். அவங்களுக்கெல்லாம் பாயல, கரெக்டாக சங்கர் மேலே மட்டும் பாஞ்சிருக்கு. ம்.
அது ஒரு பெரிய கேள்வியாக நின்றுச்சு. அது ஒரு அந்த மாதிரி சங்கருடைய வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு.
முடிஞ்சு. இன்னைக்கும் ஆனாலும் வந்து அந்த இடத்துல அவருக்குன்னு ஒரு பேர் இருக்காமே.
ஆமாம், சங்கருடைய பிறந்தநாள் வந்து இப்போவும் வந்து அந்த ஊரில் இருக்க மக்கள் வந்து குறிப்பிட்ட வீடுகளில் ஒரு 1000 குடும்பம் இருக்குன்னா அந்த மணல் மேடையில் வந்து 900 குடும்பத்துக்கு மேலே சங்கருடைய ஃபோட்டோ வச்சுருப்பாங்க.
ம்.
அவர் பிறந்தநாள் வந்து ஊரே வந்து ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடும். அதே மாதிரி சங்கருடைய நினைவு நாள் அன்னைக்கு வந்து உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய அளவுக்கு இன்னமும் வந்து பற்றான அந்த ஃபாலோயர்ஸ் இருக்காங்க.
ஓ. ம் ம்.
இன்னமும் வந்து உங்களுக்கு ரீல்ஸ் அதிகமாக போடக்கூடிய இந்த சோசியல் மீடியாவில் ஆட்கள் வந்து சவுத் சைடில் வந்து சங்கருக்கு தான், மணல்மேடு சங்கருக்கு தான்.
ஓ, சரி சரி சரி.
அந்த அளவுக்கு அந்த சங்கருடைய அந்த மரியாதை, அதாவது எப்படி வந்து அதை புரிஞ்சுக்கலான்னா, சங்கர் கூலிக்காக கொலை செய்தவன் இல்லை, இந்த ஒரு கூலிப்படை மாதிரியே செயல்பட்ட ஆள் இல்லை.
ம் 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 ம்
இந்த நண்பர்களுக்காகவும் இப்போ சமுதாயம், தான் பிறந்த சமுதாயத்து மேலே ஏற்பட்ட அந்த ஒரு மாதிரி அவச்சொல், அந்த சமூக போராளியாக தன்னை இது பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரவுடிசம் ரொம்ப நல்லா நெருங்கவே உங்களுக்கு இயல்பாக வந்துட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் கத்தி எடுக்கிறீங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் கூட இருக்கிறவங்களை நீங்கள் வந்து பாதுகாக்கணுங்கிறதுனால ரொம்ப இயல்பாக கட்ட பஞ்சாயத்தில் நீங்கள் இறங்குவீங்க, கூலிக்காக சில வேலைகள் பண்ணி தான் ஆகுவீங்க.
ம் ம். சமூக போராளியா இருந்திருக்கிறார். வேற வழி இல்லாம.
அந்த மாதிரி விஷயங்கள் சங்கருடைய வாழ்க்கையில் இருந்தது.
ம்.
கட்ட பஞ்சாயத்து, கூலிக்காக பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பின்னாடி சங்கருடைய கிளைமாக்ஸ் காலங்களில் வந்தது தான்.
சரி. ம் ம்
ஆரம்பங்களில் வந்து சங்கர் கத்தி எடுத்த விஷயம் வந்து கூலிக்காக இல்லை, கூட இருக்கிறவங்களை காப்பாற்றணும், தானும் காப்பாற்றணும்.
ம். இல்லை. சரி சரி. சமூகத்தை
இன்னமும் வந்து சங்கருடைய அந்த ஃபாலோயர்ஸு அந்த ஆட்கள்லாம் நினைவு நாளில் போவோம், பிறந்த நாள் சாம்பவர் பரம்பரையை சேர்ந்த எங்கள் மாவீரணி அப்படின்னு தான் பேனர்லாம் வைப்பாங்க.
ம் ம் ம்.
இடையில ஒரு விஷயம் சொல்ல நினச்சேன். இந்த இவருக்கு பூண்டி கலைசெல்வன் இருக்கார் இல்லைங்களா, அந்த பூண்டி கலைசெல்வன் வந்து அவர் எப்படி கொல்லப்பட்டார் அப்படின்ற விஷயம்லாம் பேசுவோம் நம்ம பின்னாடி.
சரி. ம்.
அதை முட்டறி விஷயம் பேசும்போது அதில் பேசுவோம். இந்த பூண்டி கலைசெல்வன் வந்து சங்கர் அட்டாக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும்போது அது சினிமாவை விட அதிகமான, அதாவது அவர் வந்து 25 கார் 30 கார் இல்லாமல் வரமாட்டார்.
ஆ. ஓ ஓ
ஒரு அமைச்சர் கூட உங்களுக்கு அந்த மாதிரி வரமாட்டாங்க, கவர்னர் கூட வரமாட்டாங்க.
ஓ. ம் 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 ம்
இன்னும் கூட கொஞ்சம் சொல்லலாம்னு வச்சுங்க, வேண்டாம் அதெல்லாம் வரமாட்டாங்க. ஆனால் பூண்டி கலைசெல்வன் போனார்னா அந்த ரூட்டில் 25 கார் வரும்.
ம் ம்.
அந்த அளவுக்கு செல்வாக்கான ஆள். அந்த 25 காரையும் மீறி அது எந்த காரில் வர்றாருன்னு தெரியாது.
சரி சரி சரி.
கரெக்டாக அந்த காரை டார்கெட் பண்ணி மணல்மேடு சங்கர் அடிச்சாப்புல கையெறி குண்டு.
ஓ. ம் ம்
அதில் காரு குப்புற விழுந்து உடஞ்சி காயத்தோடு தப்பிச்சார்.
ம்
பல முறை அந்த மாதிரி சங்கர் வந்து அவரை ட்ரை பண்ணாப்புல.
ம்.
ஒரு கட்டத்தில் வந்து சங்கர் கதையை ஆமாம் போலீஸ் முடிச்சு வச்சிருச்சு.
திருப்பிட்டாங்க. கண்டிப்பா. அதாவது தன்னுடைய சமூகத்துக்காக போராடினவங்க இன்னைக்கு இல்லைனாலும் அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம்.
ஆனால் ரவுடி ரவுடி தான், சமூகம் சமூகம்னாலும் ரவுடி ரவுடி தான்.
ரவுடி ரவுடி தான். கண்டிப்பா கண்டிப்பா.
கத்தி எடுத்தவனுக்கு ரிசல்ட்டு கத்தி தான்.
கத்தி எடுத்தவனுக்கு கத்தியாலே சாவு.
சங்கர்கிட்ட இருக்க ஒரு ப்ளஸ் சொல்லும்போது அவனுடைய ரவுடித்தனத்தை ஏற்றுக்க முடியாது, என்கவுண்டரையும் நியாயப்படுத்த முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இந்த குற்றம் எப்படி நடந்தது, எப்படி இவங்கெல்லாம் உருவானாங்க, இதுக்கு பின்னாடி என்ன பின்புலங்கள் இருந்ததுன்றதை நிறைய பேர் மறந்துடுறாங்க. அதை இன்னைக்கு இருக்கவங்களுக்கும் தட்டி எழுப்பி இதுதான் கதை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த ரொம்ப உணர்வுபூர்வமா சொன்னீங்க. நிகழ்ச்சியில் கலந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி தாய்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.